ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் கார கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு கப்பளவுக்கு அரிசி எடுத்து ஒரு 200 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்து ஊற வச்சுக்கிறேங்க. அதுக்கு வரமிளகா வந்து கூடவே சேர்த்தி ஒரு 5-6 மிளகா ஊற வச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம இதை ஆட்டி எப்படி சுடலான்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அளவுக்கு நம்ம இந்த அரிசி வந்து ஊற வச்சுக்கலாங்க. புழுங்கல் அரிசி தாங்க நான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இட்லிக்கு மாவு ஆட்டிட்டு அந்த கிரைண்டர்லேயே வந்து நான் ஆட்ட போகிறேங்க. இப்போ வரமிளகாய் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நல்லா கிள்ளி, ஏற்கனவே கிள்ளி தான் வச்சுக்கிறேங்க, இருந்தாலும் 2-3 கிள்ளி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 2 பூண்டு பல் வந்து தட்டி நசுக்கி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ கிரைண்டரில் நம்ம இதை ஆட்டிக்கலாங்க. ஃபஸ்ட்டு மிளகாயை கொஞ்சம் எடுத்து விட்டு நல்லா மிளகா நசிஞ்சு வர அளவுக்கு ஆட்டிக்கலாங்க. பாருங்க, மிளகாய் வந்து நம்ம நல்லா மைய அரைச்சாச்சுங்க. அரைச்ச முன்னாடி நம்ம அரிசியை சேர்த்துக்கலாங்க. இது கூட அரிசியை சேர்த்து நம்ம ஆட்டிக்கலாங்க. தண்ணி அளவாக சேர்த்து கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியாகவே ரவை பதத்துக்கு ஆட்டி எடுத்துக்கணுங்க. பாருங்க, கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. திருப்பி பத்தலினா நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாங்க, அதனால அளவாக சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு குருணை பதத்துக்கு ஆட்டி வந்துருச்சுங்க. போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு ஆட்டு விட்டுருங்க. இப்போ வந்து துருவி வச்சுக்கிற தேங்காய் வந்து ஒரு தேங்காய் வந்து நான் துருவி வச்சுக்கிறேங்க. அந்த தேங்காயை வந்து நம்ம இதில் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ரொம்ப நேரம் ஆட்ட வேண்டாங்க. இப்போ தேங்காய் சேர்த்துறது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. நம்ம போதுங்க, ஒரே ஒரு நிமிஷம் நம்மளுக்கு ஆட்டு விட்டாலே போதுங்க. நம்மள பரபரன்னு இந்த டைப்பில் தான் இருக்கணுங்க. நம்ம வந்து கிரைண்டரை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாங்க மாவை. பாருங்க, வாணலியில் வந்து ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்து வச்சுக்கிறேங்க. ஆயில் காஞ்சது நம்ம கடுகு சேர்த்து தாளிச்சுக்கலாங்க. கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சைக்கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டுங்குது நம்மளுக்கு. பருப்பு நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சிருச்சுங்க நம்மளுக்கு. இப்போ ஒரு பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க. கருவேப்பிலை சிறிது வெட்டி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்து நம்ம வதக்கலாங்க. வெங்காயம் ரொம்பலாம் நம்மளுக்கு வதங்க வேண்டியது இல்லைங்க. இப்போ வந்து ஒரு நிமிஷம் இப்படி வதக்கி விட்டுட்டு இந்த மாவு வந்து இது கூடவே நம்ம சேர்த்தி வதக்கி எடுத்துக்கலாங்க.
நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. மாவு நல்லா எல்லா இடத்துலையும் சூடாகி வரும்படி கலந்துக்கலாங்க. நம்மளுக்கு கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு, புடி கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு இந்த மாவு வந்து கெட்டிப்பட்டுருங்க நம்மளுக்கு வதக்குனா எண்ணெயில். இந்த மாதிரி மாவு எல்லா இடத்துலையும் படும்படி வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மாவு நல்லா நம்மளுக்கு வெந்து ஓரளவுக்கு கெட்டிப்பட்டுருங்க. இன்னும் ஒரு 2-3 தடவை நம்ம இந்த மாதிரி மாற்றி மாற்றி திருப்பி போட்டு வதக்கணும்னா எல்லா இடத்துலையும் சேமாக ஒரே மாதிரி நம்மளுக்கு மாவு வதங்கி வந்துருங்க. பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு வதக்குனா நம்மளுக்கு போதுங்க. பாருங்கள், நல்லா எந்த வடக்கல்ல ஒட்டாமல் நல்லா உருண்டையாக திருப்பி போட்டோம்னா இப்படி விழுகிற மாதிரி இந்த பதத்துக்கு வதக்கி எடுத்தால் போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க நம்ம. பாருங்கள், ஒரு பாத்திரம் வச்சு நான் வந்து ஒரு ஸ்டாண்டு போட்டு வச்சுக்கிறேங்க. அதில் தட்டு வச்சு நான் கொழுக்கட்டை வச்சுக்க போகிறேங்க. நீங்கள் இட்லி தட்டில் வச்சாலும் பிரச்சனை இல்லைங்க. இட்லி பானையில் துணி போட்டு வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, வச்சுக்கலாங்க. இப்போ நான் இதில் தான் வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டையாக பிடிச்சி வைக்க போகிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வச்சுக்கலாங்க. நம்ம எல்லா கொழுக்கட்டையும் வச்சுட்டு நம்ம மூடி வச்சுங்க. நம்ம ஒரு 8-9 நிமிஷம் வந்து வேக விட்டு எடுத்துக்கலாங்க. நமக்கு கொழுக்கட்டை வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், சுட சுட நம்மளுக்கு கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பராக சுவையாக மணமாக நம்மளுக்கு கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே தேங்காய் துருவல் தூவி பரிமாறிக்கலாங்க நம்ம. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.